Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொரியல் ரெசிபி தான். இது அவரக்காய் பொரியல். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக நான் இன்றைக்கி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பட்டை அவரைக்காய் இது இது வந்து நல்லா பொடி பொடியாக, அதாவது இந்த மாதிரி லென்த்தி லென்த்தியாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேகாது சீக்கிரமாக. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இது பச்சை மிளகாவும் போடலாம், வரமிளகாவும் போடலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் இது தாளிக்கிறதுக்காக கடுகு கட கடுகு கடலப்பருப்பு, உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பேனில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், ஏன்னா டயட்டில் இருக்கிறனால. நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம், எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, அப்புறம் கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இது எல்லாமே நல்லா ப்ரௌனிஷாக ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவை வந்து எண்ணெயிலே ஃப்ரை பண்ணுங்கள், அப்போ தான் அந்த காரம் நல்லா தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரே ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது வெங்காயம் இல்லாமலேயும் செய்யலாம். இப்போ அமாவாசை படையலுக்கு செய்கிறோன்னா நம்ம இது இதில் வந்து வெங்காயம் ஆட் பண்ண தேவையில்லை. அப்படியே இதே மாதிரி கடுகு, உளுந்தம் பருப்பு இதெல்லாம் தாளிச்சிட்டு நீங்கள் காய்கறி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம லென்த் வைஸில் கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை ஆட் பண்ணிடலாம். இது எல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு, நான் வந்து கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கா கூட காரம் வேணும் அப்படின்னா மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா சாம்பார் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சாப்பாடுக்கு அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது, ஏன்னா அப்புறம் அதில் இருக்க சத்தெல்லாமே போயிடும், அப்புறம் ரொம்ப கொல கொலன்னு வெந்துடும். அதனால் சும்மா ஜஸ்ட்டு தண்ணி தெளித்தா மட்டும் போதும். நீங்கள் நிறைய எண்ணெய் ஆட் பண்ணுறீங்கன்னா இது கூட தேவையே இல்லை. ஜஸ்ட்டு ஒரே ஒரு இது மட்டும் தெளித்து விட்டுட்டு ஒரு ஒரு எட்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. நடுவில் ஒரு ரெண்டு வாட்டி மட்டும் கலரி விடுங்க, போதும். அவ்வளோதான். பாருங்கள், நம்மளோட அவரைக்காய் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். இதில் வந்து நீங்கள் வேர்க்கடலையும் வறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி தேங்காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் ஒரு கப் அளவு ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட அவரைக்காய் பொரியல் ரெடி.